வணக்கம் தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி எம்டிபி ஊழல் மீண்டும் நிகழாமல் இருக்க எம்இசிசி போலீஸ் துறைகள் சீர்திருத்தங்கள் அவசியம் அமைச்சர் கோபிந்த் சிங் வலியுறுத்தி நாட்டின் சர்ச்சைக்குரிய ஒன் எம் டிபி ஊழல் மீண்டும் நிகழாமல் இருக்க மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் மற்றும் காவல்துறையில் சீர்திருத்தம் அவசியம் என இலக்கவிய அமைச்சர் கோபிந்த் சிங் கூறினார் வானிம் டிவி போன்ற ஊழல்கள் மீண்டும் நிகழாமல் இருப்பதே உறுதி செய்யப்பட வேண்டும் ஆக போலீஸ் படைகளும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்திலும் சீர்திருத்தங்களை விரைவுபடுத்த வேண்டிய அவசியம் உள்ளது என கோபிந்த் சிங் தெரிவித்தார் முன்னாள் பிரதமர் டத்தோ ஸ்ரீ நஜீப் ரசாக் அதிகார துஷ்பிரயோகம் நாட்டின் முதலீட்டு நிறுவனத்தின் நிதிகள் இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் ரிக்கிட் பண மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒன் எம் டிவி வழக்கின் தீர்ப்பு குறித்து ஜசேகா தலைவருமான அவர் இவ்வாறு கருத்துரைத்தார் பிரதமர் டோஸ் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கம் பல சீர்திருத்தங்களை செயல்படுத்தியுள்ளது அதில் சட்டத்துறை தலைவர் அரசு வழக்கறிஞர் பதவிகளை பறிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது ஆனால் இன்னும் பலவற்றை செய்ய வேண்டும் அமலாக்க நிறுவனங்களில் சீர்திருத்தங்களை கூறுவதும் இப்போது அவசர தேவையாக உள்ளது இதுவே உண்மையில் உண்மையான மாற்றத்தை கொண்டு வரும் என தமன் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்த் சிந்து கூறினாா் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணன் மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மளிகா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் தேசம் ஊடகத்தின் எட்டாவது விழா

இந்த தேச ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடி சூடானது மார்கழி நீ சொன்னதா தானடித்தூங்கொழி எல்லாருக்கும் வணக்கம் நாங்க சூப்பர் ஸ்டிங் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால இந்த லைவின் போச்ச பல என்ன கேட்டீங்க ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் ரீச் ஆனால் அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் ஆன பிரியாஜர் சிஸ்டர் அண்ட் பி பி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் சங்கர் அண்ட் கமல் ரணியாக நான் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேரில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ அது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் ग्रेट टिकेट्स डॉट एम वाई लड़के सो मरा काम पे पे बुक करने में हम एलआर में सेंड भी एंजॉय करना थैंक यू सो मच

மூச்சவம் பேச்சவம் பேசுலோ அழகவ எனக்குள்ள கலக்கு ர ஆக்சிஜன் அழகவ யாரவ ஊர் சொல்லு ஸ்டாரவ அவன்தான் என்னவன எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க ஸோ கண்டிப்பா நீங்க வந்துடுங்கோங்க அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம் புக் பண்ணிக்கோங்க அண்ட் சூப்பர் எக்ஸைட் டு பெர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துடுங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்